வணக்கம். ஆண்களுக்கும் இலவச பேருந்து வசதியை அறிவித்தார் எடப்பாடியார் தெருமுனை பிரச்சாரத்தில் தகவல். அரக்கோணம் சோமசுந்தரம் நகர் இருபத்தி ஏழாவது மற்றும் இருபத்தி எட்டாவது வார்டு சார்பில் மக்கள் விரோத திமுக அரசை கண்டிக்கும் தெருமுனை பிரச்சாரம் மாவட்ட செயலாளர் சு. ரவி எம். எல். ஏ. வழிகாட்டுதலின் பேரில் மாவட்ட எம். ஜி. ஆர். இளைஞரணி செயலாளர் பி. ஏ. பாலு தலைமையில் நடைபெற்றது. நகர செயலாளர் பாண்டுரங்கன், நகர அவைத் தலைவர் பத்மநாபன், பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, தகவல் தொடர்பு மாவட்ட செயலாளர் ஜானகிராமன், நகர மாணவரணி செயலாளர் சரவணன், பேன்சி தாமு, நகர அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தம்பி முருகேசன், நகர சிறுபான்மை பிரிவு செயலாளர் நவாப் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கூட்டத்தின் சிறப்பு பேச்சாளராக நாஞ்சில் தளவாய் கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசிய போது, பெண்களுக்கு மட்டும் இலவச பேருந்து பயணம் போல் ஆண்களுக்கும் இலவச பயண வசதி வாய்ப்பை தனது தேர்தல் அறிக்கையில் எடப்பாடியார் அறிவித்துள்ளார். இவரது ஆட்சி காலத்தில் நாலாயிரம் அரசு பள்ளி மாணவர்களை டாக்டர்களாக அழகு பார்த்தவர் எடப்பாடியார் என பேசினார். கூட்டத்தில் வழக்கறிஞர்கள் ஆறுமுகம், சிலம்பரசன் மற்றும் பிரகாஷ், இசபெல்லா, சாமுண்டேஸ்வரி, நாகலிங்கம், சிவக்குமார், ரமேஷ்பாபு, பலராமன், கிருஷ்ணன் உள்ளிட்ட திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் இருபத்தி எட்டாவது வட்டச் செயலாளர் பொன் பார்த்திபன் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
அதை விட கொடுமையாக உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான், இன்றைக்கு செய்தியில வந்தது, சென்னை மாநகரத்துல ஒரு கலைக்கல்லூரி புருஷன் விட்டுட்டு அந்த பொண்ணு என்ன